Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்றுக்கு veera dheera soora அந்த படத்துடைய ஒரு ஒரு பேட்டி, அதுல வந்து விக்ரம், SJ Suryah, அந்த படத்தோட டைரக்டர் Arunkumar எல்லாமே இருந்தாங்க. அதுல வந்து கேள்வி கேட்கறது வந்து டிடி தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் பயங்கரமா நடிப்பாரு SJ Suryah. ஒவ்வொரு படத்துலையும் ஒரு சிவாஜி சார் உள்ள வருவாரு, நடிகர் திலகம் சிவாஜி. இந்த படத்துல எந்த சிவாஜி சார் உள்ள வந்திருக்காரு உங்க நடிப்புல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு படத்துலயுமே அங்கங்க சிவாஜி சாரோட இது வரும், அந்த பாதிப்பு வரும். இந்த தடவை நான் ஒரு சீன் நடிச்சேன், நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சூப்பர் சார், பிரமாதமா இருக்கு சார் டைரக்டர் வந்து ஸ்டூலை போட்டு உட்கார்ந்தாரு. தேவர் மகன் படத்துல சிவாஜி சார் நடிக்கும் பொழுது Kamal சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு சீன் எடுத்திருக்காங்க. அந்த சீன் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் அண்ணன் இதுல வந்து பெரிய தேவரா தெரியல, சின்ன தேவரா தெரிகிறாரு அப்படின்னு ஒண்ணு, இப்ப என்ன பெரிய தேவர் தெரியணும் அவ்வளவுதானே, இப்ப வருவாரு பாருங்கன்னு சொல்லிட்டு நடிச்சாரு. அதாவது அண்ணனை நடிக்க வேண்டாங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சார் நடிச்சது. ஆஹ் அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அந்த தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு படம் ரிலீஸ் ஆன தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒண்ணுல ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் அந்த அறுபதுகள்ல இருந்த சிவாஜி டக்குன்னு ஒரே செகண்ட்ல தொண்ணூறு நடிப்பை கொடுத்தாருன்னு Kamal சார் சொல்லியிருப்பாரு. அதை கேட்கறதுக்கே ரொம்ப தயங்கி தயங்கி ஆஹ் ஒரு மாதிரி கேட்டிருக்காரு Kamal சார் போய். பரதன் வந்து டக்குன்னு சொல்லிட்டாராம், ஓ அவர்கிட்ட அப்படிலாம் கேட்கக்கூடாதியா, எங்க இல்லையா அவர் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி Kamal சார் அந்த இதுல பார்த்துருப்பீங்க, ஜெயா டிவியில Kamal சார் கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அது ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க Kamal சாரும் ரமேஷ் அரவிந்த்லாம் சேர்ந்து, அதுல அதுல வந்திருக்கும் இந்த இந்த கண்டென்ட். ஸோ அதை தான் சொல்றாரு, அண்ணனை இதுல நடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அதாவது சிவாஜி சாரை எப்படி ஆஹ் சாதாரணமா நீங்க பண்ணா போதும், இதுல வந்து ஓவர் ஆக்டிங்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி, அதாவது ஓவர் ஆக்டிங்னு சொல்லலை, இந்த காலத்துக்கு சட்டிலா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களோ, நம்ம இவர் SJ Suryah பல இடத்துல ஓவர் ஆக்டிங் பண்ற மாதிரி தான் இருக்கும். எல்லா படத்துலயும் ஓவரா நடிப்பாரு. எப்பா நீ ஓவராலாம் நடிக்க வேணாம், ஆதிவாசி அடக்கிவாசின்ட்டாங்க போல் இருக்கு. அதை சொல்றதுக்கே அவர் தேவர் மகன் எக்ஸாம்பிள சொன்னாரு. Kamal சாருடைய அந்த இதுதான் ஞாபகம் வந்தது எனக்கு, அந்த பேட்டி தான் ஞாபகம் வந்தது. இன்னைக்கு ராணி முகர்ஜி அவர்களுடைய பிறந்த நாள், ஃபார்ட்டி சிக்ஸ்த் பர்த்டே. ராணி முகர்ஜியை பொறுத்தவரைய அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. நம்ம இவங்களுக்கு தான் நினைக்கிறேன், அனுபமா சோப்ராக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து உலகநாயகன் kamalhaasan அவர்களோட பணிபுரிந்த அனுபவம், ஹேராம் படத்துல அவங்க அந்த படத்துல தம் அபர்ணாங்கிற கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க கதாநாயகி. அதாவது kamalhaasan அவர்களுடைய மனை இறந்து போன மனைவி அந்த கேரக்டர். இந்த காட்சியெல்லாம் பிளாஷ்பேக்ல எல்லாமே வரும். அது அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் இவங்க வந்து செட்டுக்கு வந்திருக்காங்க. Kamal சார் என்ன சொல்லியிருக்காரு, போய் மேக்கப்பை ரிமூவ் பண்ணிட்டு வாங்கன்னு இருக்காரு. இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா என்ன நினைச்சிருக்காங்க, உள்ள போயிட்டு மேக்கப்பை ரிமூவ் பண்ற மாதிரி சும்மா ஒரு லேசா இது பண்ணிட்டு வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டேன்ட்டாங்க. ஆஹ் நான் ராணி உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன், மேக்கப்பை வந்து ஃபுல்லா ரிமூவ் பண்ணுங்க அப்படின்ன உடனே நாலஞ்சு தடவை திருப்பி கேட்டிருக்காங்க. ரியலி ரியலின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் சோப்பை வச்சு கிளீன் பண்ணிட்டு வாங்கன்ன உடனே ஃபுல்லா வைப் அப் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கம்ப்ளீட்டா அந்த மேக்கப்பே இல்லாம வந்திருக்காங்க. This is my Aparna அப்படின்னாராம் Kamal சார். அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் கேமரா முன்னாடி நிக்கிறதுக்கு ஃபுல் மேக்கப்போட போய் நிக்கணும்னு அவசியம் இல்லை, நமக்கு வந்து கான்பிடன்ஸ் இருந்தா தைரியமா போய் நிக்கலாம். இது வந்து it is all about, நம்ம அழகா தெரியணும்னா it's all about right angles and lighting, அதுதான் முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. அதை வந்து எனக்கு Kamal சார் கத்துக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி ராணி முகர்ஜி வந்து ஸ்டூல் உயரத்துக்கு ஒரு இது போட்டிருக்காங்க, ஸ்லிப்பர் போட்டு அந்த மாதிரி ஹைட்டா காமிச்சிருக்காங்க. அப்ப கேட்டிருக்காரு, எதுக்கு இவ்வளவு உயரமா இது பண்றீங்க, ஆஹ் அது தேவையில்லை, நீங்க நார்மல் ஹைட்டா இருந்தாலே போதும், ஆஹ் இப்படி பண்ணி தான் நீங்க வந்து ஆஹ் உயரமா இருக்கணும், ஆஹ் கலரா இருக்கணும், இப்படிலாம் இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க சாதாரணமா இருந்தாலுமே நீங்க வந்து கான்பிடண்டா ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க தாராளமா இருக்கலாம், அந்த சாதாரணமாவே போடுங்க, ஆஹ் இது வந்து உங்களுக்கு காலுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லி அதையும் ரிமூவ் பண்ண வச்சிருக்காரு பின்னாடி சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப. அதுக்கப்புறம் அவங்க அதுவும் இது பண்றது இல்லையா, பயங்கர கான்பிடென்ட் ஆயிட்டாங்களாம். அதுக்கு முன்னாடி அவங்க படங்களுக்கும் அதுக்கப்புறம் உள்ள படங்களுக்கும் அவங்க வந்து ரொம்ப கான்பிடென்டா வேலை பார்த்திருக்காங்க. அதுதான் அவங்களுடைய பேட்டியில சொன்னாங்க. இது பேசும் படம் அந்த இதப்ப அமலா பேசும் படத்துக்கு அப்புறம் அமலாவுடைய அனுபவமும் இப்படிதான் இருந்தது. Kamal சாரோட நடிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய காஸ்டியூமு, என்னுடைய மேக்கப்பு எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் கம்ப்ளீட்டா மாறினேன். அது வந்து ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரம் kamalhaasan சார்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வாத்தியாரா தான் அவர் இருந்திருக்காரு எல்லாருக்குமே. ராணி முகர்ஜிக்கு kamalhaasan ரசிகர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். கே பாலச்சந்தரை பொறுத்தவரைய ஆஹ் அவர் மீது உலகநாயகன் kamalhaasanுக்கு மிகுந்த அன்பு உண்டு. பாலச்சந்தருக்கும் கமல்னா ரொம்ப ஸ்பெஷல். நம்ம பாலச்சந்தருடைய மகள் அவங்க பேட்டி கொடுக்குறப்ப பார்த்தோம் அப்படின்னா Kamal தான் ஃபேவரட் அப்படிம்பாங்க எங்களுக்கு. Kamal ரஜினி இருந்தா கூட எனக்கு Kamal தான் ஃபேவரட்டு. நான் Kamal ஃபேனா வந்து அவர் படத்தெல்லாம் நான் போய் ப்ரிவியூல பார்த்துருவேன். அதுவும் பாலச்சந்தர் சார் அப்பாவும் Kamal சாரும் பண்றாங்கன்னா அதுல என்ன வித்தியாசமா இருக்குன்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, நாங்க முன்னாடி போய் பார்ப்போம் அப்படின்னா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாலச்சந்தர் kamalhaasan கூப்பிட்டும் அவர் படங்கள்ல நடிக்க மறுத்தார். வசூல் ராஜா படத்துல அவர் தான் அப்பா ரோல் பண்ணணும், அவர் பண்ண மறுத்தாரு. அதுக்கப்புறம் தான் ஆஹ் அதுக்கப்புறம் அந்த கேரக்டருக்கு நாகேஷ் சாரை போட்டது. ஏன்னா பாலச்சந்தர் நாகேஷ் உடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த டைலாக் டெலிவரி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இது நாகேஷா பாலச்சந்திரன் டவுட் வரும் அந்த மாதிரி. அதனாலதான் நாகேஷ் அந்த கேரக்டருக்கு Kamal சார் வந்து ஆஹ் இது பண்ணாரு, புக் பண்ணாரு. பின்னாடி உத்தம வில்லன், அது மறக்கவே முடியாத அந்த ஒரு காட்சி. Kamal சார் வந்து கேபி சாரை மீட் பண்ற அந்த ஒரு சீனு Kamal சார் சொல்லுவாரு, என்னை வச்சு ஒரு படம் எடுங்கன்னு. அப்ப வந்து பாலச்சந்தர் சார் வந்து, நீ என்ன ஆஹ் என்னையே சொல்றியா, உன்னை உருவாக்கண வேண்டானா அப்படிங்கிற ஒரு ஈகோல தான் அந்த சீனே ஆரம்பிக்கும். அப்படிலாம் படம் பண்ண முடியாது, கதை வேணும் கதை அப்படின்ன உடனே அதுக்கப்புறம் ஆண்ட்ரியா உள்ள வருவாங்க. உள்ள வந்து அவங்க இந்த மாதிரி இவருக்கு கேன்சர் இருக்கு, பிரெயின் டியூமர் இருக்குங்கிற விஷயத்த சொல்லிட்டு அவங்க டாய்லெட்ல போய் அழ போயிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் கேபிக்கு கேபி தான், அதுக்கப்புறம் கேபியை காமிப்பாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் Kamal சாரோட போட்டோலாம் இருக்கும், அதை போய் அப்படியே தடவுவார். அது என்னன்னா, நான் உருவாக்குனேன்டா உன்னை, இவங்கெல்லாம் இப்ப இருக்கிறவங்களுக்கெல்லாம் உன்னை தெரியாது, நீ யாருன்னே தெரியாது, இன்னைக்கு நீ பெரிய ஸ்டாரா இருக்கலாம், பெரிய ஆக்டரா இருக்கலாம், பட் ஜீரோல இருந்து நான் உன்னை உருவாக்கினவன், அப்படிப்பட்ட எவ்வளவு நான் ட்ரீம்ஸோட உன்னை உருவாக்கியிருப்பேன், இப்படி இப்போ சாக போறியடா பிரெயின் டியூமரை உனக்கு அப்படின்னு அப்படியே தடவி பார்ப்பாரு. அது அந்த சீன் வந்து சூப்பர்பா இருக்கும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த கதை சொல்ல சொல்ற இது, நான் என்னை பத்தி சொல்றேன் சார்னு Kamal சார் சொல்றது, அதுக்கு அவர் டைம் கொடுக்கறது, சார் எனக்கே டைம் கம்மியா இருக்குன்னு அவர் சொல்றது, இந்த ஒரு காட்சியில வந்து ஒரு பல்வேறு விதமான உணர்வுகள், ஒரு பதட்டம், சோகம், ஒரு கில்ட்டி ஃபீலிங்கு, இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்றது. அப்புறம் அவர் ஒத்துக்கிட்ட உடனே Kamal சாரோட ஹாப்பினஸ், இது எல்லாமே அந்த அந்த ஒரு சின்ன காட்சிக்குள்ள என்னெல்லாம் பண்ண முடியுமோ பட்டைய கிளப்பியிருப்பாங்க. அதுல ரைட்டிங் பிரமாதம், கமலஹாசனோட ஆக்டிங் பிரமாதம், அதுக்கு எல்லாம் முடிஞ்ச கடைசியில அந்த உத்தம வில்லன் டைட்டில் மியூசிக் வரும், அந்த பக்கும் பக பகன்னு அதை ஜிப்ரான் பண்ணியிருக்கிறது எல்லாம் சேர்ந்து வேற லெவல்ல அந்த காட்சியை வந்து எங்கேயோ கொண்டு போயிடும். அதை திருப்பி பாருங்க, அந்த உத்தம வில்லன் அந்த ஏழு நிமிஷ காட்சின்னு நினைக்கிறேன், அதை திரும்பி பாருங்க. kamalhaasan பாலச்சந்தர் மீட் பண்றது. இதை ஸ்லாகிச்சு ஒருத்தர் ட்விட்டர்ல ரொம்ப விவரமா எழுதியிருந்தாரு. நான் அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு போர்ஷனை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இந்த சீனை நான் திரும்பி பார்த்தேன், என்ஜாய்டு வெரி மச்.